கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பூசணிக்காயில் சிக்கிய நரி முதலைக்கே கதை சொன்ன கதை. பசியிலிருந்த ஒரு நரி பூசணிக்காயை சாப்பிட போனது. ஆனா அதுக்கு அப்புறம் நடந்தது அதோட வாழ்க்கையையே மாத்திருச்சு. நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு நரி முதலைக்கே கதை சொல்லி தப்பிச்சது மட்டும் இல்ல, அதோட எதிரியும் நண்பனாயிட்டான். இந்த நரி செத்து போனது மாதிரி நடிச்சு தோட்டக்காரரை ஏமாத்துனது. ஆனா அதுக்கு அப்புறம் நடந்தது இன்னும் ஆச்சரியம். ஒரு காலத்துல ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு புத்திசாலி நரி இருந்துச்சு. அதுக்கு எப்ப பார்த்தாலும் பசிதான். அது தினமும் புதிய புதிய சாப்பாடுகளை தேடி அலைஞ்சிட்டு இருக்கும். ஒரு நாள் அது நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய தோட்டம் கண்ணுல பட்டுச்சு. அந்த தோட்டத்துல பெரிய பெரிய மஞ்சள் கலர் பம்ப்கின்கள் நிறைய இருந்துச்சு. அத பார்த்ததுமே நரிக்கு வாயில தண்ணி ஊறிச்சு. நரி முதல்ல பம்ப்கினை பார்த்து பயந்துச்சு. அடேங்கப்பா, இவ்வளவு பெரியதா இருக்கே, இதை எப்படி சாப்பிடுறதுன்னு யோசிச்சுச்சு. ஆனா பசி தாங்க முடியாம எப்படியாவது அதை சாப்பிடணும்னு முடிவு பண்ணுச்சு. அதுக்குள்ள ஒரு நல்ல ஐடியா தோணுச்சு. அந்த பம்ப்கின் மேல ஏறி சின்னதா ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ள இருந்த இனிப்பான விதைகளை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்சுச்சு. அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நரி ஒரு சின்ன பம்ப்கினுக்குள்ள மாட்டிக்கிச்சு. வெளியில வர முடியல. அதே நேரத்துல தோட்டக்காரர் அங்க வந்துட்டாரு. தோட்டக்காரர் நரிய பார்த்து, ஏய் திருட்டு நரியே, என் பம்ப்கினை திருட வந்தியான்னு கத்த ஆரம்பிச்சாரு. நரிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்குள்ள ஒரு புத்திசாலித்தனமான ஐடியா தோணுச்சு. அது அந்த பம்ப்கினோட ஓட்டையில மூச்சு விடாம ரொம்ப நேரம் படுத்திருந்துச்சு. தோட்டக்காரரும் அடடா, இது செத்து போச்சு போல இருக்குன்னு நினைச்சு நரிய வெளிய தூக்கி போட்டாரு. நரிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடி தப்பிச்சிட்டோம்னு நினைச்சு வேகமா ஓடிருச்சு. ஆனா போகும்போது கவனம் இல்லாம ஒரு பெரிய ஆற்றுக்குள்ள விழுந்துருச்சு. அங்கிருந்த மீன் எல்லாம் நரிய பார்த்து சிரிச்சுச்சு. நரியும் அடடா, இங்கேயும் மாட்டிக்கிட்டோமேன்னு நினைச்சுச்சு. ஆனா அது ஆற்றில் மிதக்க ஆரம்பிச்சுச்சு. அந்த ஆற்றில ஒரு பெரிய முதலை வந்து நரிய சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. ஆனா நரி ரொம்ப புத்திசாலி. அது முதலையை பார்த்து, ஏய் முதலையே, உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமான்னு கேட்டுச்சு. முதலை கதை கேக்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததால சரி சொல்லுன்னு சொன்னுச்சு. நரி ஒரு பெரிய நரியின் கதைய சொல்ல ஆரம்பிச்சுச்சு.
அந்த நரி எப்படி பம்ப்கின் சாப்பிட்டு தோட்டக்காரரிடம் இருந்து தப்பிச்சு ஒரு முதலை கிட்ட இருந்து தப்பிச்சுச்சுன்னு சொல்ல ஆரம்பிச்சுச்சு. முதல அந்த கதைய கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போச்சு. அடேங்கப்பா, இவ்வளவு புத்திசாலித்தனமான நரிய நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லைன்னு நினைச்சு முதல நரிய விட்டுருச்சு. நரியும் சந்தோஷமா கரைக்கு வந்துருச்சு. நரி இனிமேல் திருட்டு வேலை பார்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுச்சு. அதே நேரத்துல எப்படி புத்திசாலித்தனத்தால எல்லா பிரச்சனையையும் தீர்க்கலாம்னு கத்துக்கிச்சு. அன்னைக்கு முதல் அந்த நரி எப்போதும் நேர்மையா இருந்துச்சு. காட்டுல எல்லா விலங்குகளுக்கும் நல்ல அறிவுரை சொல்லி உதவி செஞ்சு வாழ்ந்துச்சு. இதுதான் பம்ப்கின் சாப்பிட்ட நரியோட கதை. சில நாட்கள் கழிச்சு அந்த தோட்டக்காரர் நரிய தேடி காட்டுக்கு வந்தாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு நரி உயிரோட தான் இருக்குன்னு. ஆனா நரி இப்போ எல்லாருக்கும் உதவி செய்யறதால அவரும் நரிய மன்னிச்சிட்டாரு. தோட்டக்காரர் நரிய பார்த்து, நீ இனிமேல் என் தோட்டத்துக்கு வந்து நேர்மையா வேலை செஞ்சா நான் உனக்கு சாப்பாடு கொடுப்பேன்னு சொன்னாரு. நரியும் சந்தோஷமா ஒத்துக்கிச்சு. அன்னிக்கு முதல் நரி தினமும் தோட்டத்துக்கு போய் பூச்சிகளை விரட்டி தோட்டத்தை காப்பாத்துச்சு. தோட்டக்காரரும் நரிக்கு ருசியான பழங்களும் காய்கறிகளும் கொடுத்துருச்சாரு. காட்டுல இருந்த எல்லா விலங்குகளும் நரியோட மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு போச்சுங்க. அவங்களும் நரிய மாதிரி நேர்மையான வழியில சாப்பாடு தேடி சாப்பிட ஆரம்பிச்சுங்க. இந்த கதையில இருந்து நாம கத்துக்கிறது என்னன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் நேர்மையாலும் தீர்க்கலாம். திருட்டு வேலை செய்யாம நல்ல வழியில வாழ்ந்தா எல்லாரும் நம்மளை நேசிப்பாங்க. அதான் இந்த பம்ப்கின் சாப்பிட்ட நரியோட முழு கதையும். கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.